வணக்கம். இது ஒரு குட்டி கதை. கதையின் பெயர் வளையல். முன்னொரு காலத்தில் கமலாபுரம் என்னும் ஊரில் ஒரு வணிகன் வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் வெளியூர் சென்று கைவினைப் பொருட்களை வாங்கி வந்து ஊர் ஊராய் விற்று வாழ்க்கையை நடத்தி வந்தான். அவனுக்கு ஒரு மனைவி. அவள் வீட்டு வேலைகள் அனைத்தையும் பார்த்து கொண்டு தினமும் இவன் வாங்கி வரும் கைவினைப் பொருட்களை தரம் வாரியாக பிரித்துக் கொடுத்து அவனுக்கு உதவி செய்வாள். அதன்பின் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு பண்டம் என்று விலை வைப்பார்கள். வணிகன் அன்று வெளியூர் சந்தைக்கு சென்று நிறைய கைவினைப் பொருட்களை வாங்கி வந்தான். அகல் விளக்கு, வண்ண வண்ண கை வளையல்கள், ஆபரணங்கள் போன்றவைகளை நிறைய வாங்கி வந்தான். அவன் மனைவி அவைகளை ஒவ்வொன்றாய் பிரித்து வைத்தாள். அப்பொழுது ஒரு ஜோடி வளையல்களின் அழகு அவள் மனதை பறித்தது. வணிகனிடம் இதை நான் வைத்துக் கொள்கிறேன் என்றாள். வணிகன் அதை வேறொருவர் கேட்டிருக்கிறார், அதனால் உனக்கு அடுத்த முறை வாங்கி வந்து தருகிறேன் என்றான். இவளுக்கு மனசே கேட்கவில்லை. அதன் அழகு அப்படி அவள் மனசை ஈர்த்துவிட்டது. இரவு இருவரும் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இவள் மெதுவாக எழுந்து வந்து அந்த ஜோடி வளையல்களையும் மறைத்து வைத்து விட்டாள். மறுநாள் காலை வழக்கம் போல் வணிகன் எழுந்து தயாரானான். அவன் மனைவி எல்லா பொருட்களையும் ஒரு பெரிய துணிப்பையில் போட்டு அவனிடம் கொடுத்தாள். அவன் அதை சுமந்து கொண்டு வியாபாரம் செய்ய கிளம்பினான். பண்டமாற்று முறை என்பதால் தனியாக ஒரு பையையும் எடுத்துக் கொள்வான். ஒரு வளையல் ஜோடி கொடுத்தால் இரண்டு ஆழாக்கு தானியமோ இல்லை இரண்டு பெரிய கருப்பட்டி துண்டுகளோ கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் அதிக மதிப்புள்ள பொருள் என்றால் அதற்கு நகைகள் கூட கிடைக்கும். இப்படி நிறைய பொருட்களை சேகரித்து அதை சந்தைக்கு சென்று கொடுத்து இந்த கைவினைப் பொருட்களை வாங்கி வருவான். வணிகனின் மனைவி அவன் போன பின் அவசர அவசரமாக அவள் ஒளித்து வைத்திருந்த வளையலை எடுக்கச் சென்றாள். ஆனால் அந்த வளையல்கள் வைத்த இடத்தில் காணவில்லை. சுற்றும் முற்றும் தேடி பார்த்தாள். எங்கும் கிடைக்கவில்லை. எங்கு போயிருக்கும், என்னவாயிருக்கும் என்று அதிர்ச்சியாய் நின்றாள். இங்கு இப்படி இருக்க அந்த ஜோடி வளையல்களின் கதை என்னவென்றால், குச்சியூர் என்னும் ஊரில் இரு திருடர்கள் வசித்து வந்தனர். அவர்கள் இரவானதும் பலரது வீட்டில் கன்னம் வைத்து எது கிடைத்தாலும் சுருட்டிக் கொள்வார். அவர்கள் ஒருமுறை ஒரு வீட்டில் கன்னம் வைத்து உள்ளே போய் அங்கிருந்து ஒரு பித்தளை சொம்பை தூக்கி வந்துவிட்டனர். அந்தோ பரிதாபம்! அவர்கள் திருடிய இடம் ஒரு மந்திரவாதியின் வீடு. அவன் பித்தளை சொம்பை யார் எடுத்தார்கள் என்று கண்டுபிடித்து விட்டான். அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து அவர்கள் வளையலாய் ஆகிவிடுவார்கள் என்று மந்திரம் போட்டு விட்டான். இதை அறிந்த திருடர்கள் ஐயோவென்று அந்த மந்திரவாதியிடம் ஓடி பித்தளை சொம்பை கொடுத்துவிட்டு மன்னிப்பு கேட்டார்கள். இவர்களின் கெஞ்சலை பார்த்த மந்திரவாதி, சரி, நீங்கள் இரவு மட்டும் மனிதர்களாகவும் பகலில் வளையல்களாகவும் இருப்பீர்கள். வளையல்களாக உங்களை பார்த்தவுடனே அதன் அழகில் மயங்கி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று யாராவது ஒளித்து வைத்தால் அன்று உங்களுக்கு முழு உருவம் கிடைத்துவிடும் என்று விமோச்சனம் சொன்னார்.
அதுபோலவே வணிகனின் மனைவி ஆசைப்பட்டு அந்த வளையலை கணவனுக்கு தெரியாமல் ஒளித்து வைக்க வளையல்கள் சாப விமோச்சனம் பெற்று மனிதர்களாக உருமாறி தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடினர். அப்படி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு திருடன் தன் நண்பனிடம், நாம் இனிமேல் திருட்டுத் தொழிலை விட்டுவிட்டு உடைக்க ஆரம்பிக்க வேண்டும் என்றான். அதைக் கேட்ட மற்றவன், ஆமாம் ஆமாம், இனிமேல் நாம் இந்த திருட்டுத் தொழிலை விட்டுவிடலாம் முடிவு செய்தவர்கள், சரி, பாவம் அந்த பெண் வளையல்களை ஒளித்து வைத்து விட்டு காலையில் அதை தேடிக் கொண்டிருப்பாளே ஒருவன் கேட்க, மற்றவன் கொஞ்சம் பொறு, நாம் அவன் கணவனுக்கு இதன் மூலம் ஏதாவது உதவி செய்துவிடலாம் என்றான். வணிகனுக்கு அன்று அதிகமாக வியாபாரம் ஆகவில்லை. மனசோர்வுடன் வீட்டுக்கு நடந்து வந்து கொண்டிருந்தான். அப்பொழுது இரு திருடர்களும் அவனிடம் சென்று பேசினர். ஐயா, எங்களிடம் கொஞ்சம் ஆபரணம் இருக்கின்றன, அதை உங்களுக்கு கொடுக்கிறோம். இதை கொண்டு போய் இந்த ஊர் கிராமத் தலைவரிடம் ஒப்படைத்தால் அவர் உங்களுக்கு பொன்னும் பொருளும் அளிப்பார் என்றான். வணிகனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அதை நீங்கள் செய்யலாமே, என்னிடம் ஏன் கொடுக்கிறீர்கள் என்று கேட்டான். அவர்கள் நடந்த கதையை சொன்னார்கள். வணிகனின் மனைவி மூலம்தான் தாங்கள் சாப விமோச்சனம் பெற்றதும் இனிமேல் திருட்டுத் தொழிலை செய்வதில்லை என்று முடிவு செய்துள்ளோம். இது எல்லாம் கிராமத் தலைவர் வீட்டில் கொள்ளையடித்தது. இதை கொண்டு போய் ஒப்படைத்து பரிசுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அவர்கள் இதை கண்டுபிடித்துக் கொண்டு தருபவர்களுக்கு பரிசு வழங்குவார்கள் என்று அறிவித்து உள்ளார்கள். அதனால் தைரியமாக எனக்கு புதரில் கிடைத்தது என்று சொல்லுங்கள். வணிகன் மகிழ்ச்சியாக அதை பெற்றுக்கொண்டு கிராமத் தலைவரை பார்க்க சென்றான். வீட்டுக்கு வந்தபொழுது வணிகனின் மனைவி இவனை பயத்துடன் வரவேற்றாள். அவளுக்கு அந்த வளையல்கள் காணாமல் போனது ஒரு புறம், தன் கணவன் அதை எங்கே என்று தேடி அதை நம்மிடம் கேட்டால் என்ன செய்வது, இந்த கவலைகள்தான். ஆனால் வணிகனோ மிக மகிழ்ச்சியாக இருந்தான். அது மட்டுமல்லாமல் தன் மனைவியை கூப்பிட்டு அவள் கையில் ஒரு பொருளை துணியால் சுற்றிக் கொடுத்தான். அதை பிரித்துப் பார்த்தாள். ஒரு ஜோடி வளையல்கள் அச்சு அசலாக காணாமல் போன வளையல் போல் இருந்தது. கேள்விக்குறியுடன் கணவனை பார்க்க அவன் நடந்த அனைத்தையும் சொல்லி, கிடைத்த பரிசுப் பொருளில் உனக்கு பிடித்த வளையல்களையும் வாங்கி வந்தேன் என்றான். வணிகனின் மனைவிக்கோ மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. இருந்தாலும் தான் வளையலை மறைத்து வைத்தது தவறு என்றும் இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன் என்றும் அவனிடம் உறுதி கூறினாள்.